Hi friends, this is Uma. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சேனலில் வந்து ஃபஸ்ட்டு பிரித்து எழுதுக டாபிக் வந்து பார்க்கலாம். பிரித்து எழுதுக டாபிக் வந்து நம்ம கரெக்டாக வந்து அது ஒரு மார்க் கூட மிஸ் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா அதுக்கான இலக்கண விதிகள் வந்து ஃபஸ்ட் நமக்கு தெரியணும். ஸோ ஒரு வார்த்தையை கொடுத்து சும்மா அதை நம்ம பிரித்து இருக்கிறது எல்லாமே நம்ம புக்கில் இருக்கிறது, அப்புறம் அதர் சோர்ஸ் எல்லாம் நம்ம ரெஃபர் பண்ணி மக்கப் பண்ணால் மட்டும் பத்தாது. ஸோ இந்த 19 இலக்கண விதிகள் தெரிஞ்சுக்கிட்டால் எந்த ஒரு வார்த்தையை கொடுத்தாலும் நம்மளே அது வந்து பார்த்திங்கன்னா இலக்கணத்தை பயன்படுத்தி நாம் அந்த வார்த்தையை வந்து சரியாக பிரித்து சேர்த்தும் எழுத முடியும். ஸோ அந்த வகையில் ஃபஸ்ட்டு பிரித்து எழுதுகிற என்னென்ன இலக்கண விதிகள் மெயினாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த 19 இலக்கண விதிகள் இன்றைக்கி நான் என்னென்னு சொல்லிடுறேன். சொல்லிவிட்டு இந்த ஒவ்வொரு இலக்கண விதிக்கு உண்டான எடுத்துக்காட்டை வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 5 5 எடுத்துக்காட்டாக வந்து நான் போடுறேன். அப்போ உங்களுக்கு வந்து இந்த இலக்கண விதிகள் என்ன அப்படிங்கிறது புரியும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த 19 இலக்கண விதிகளை வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கணும். இதை நம்ம மக்கப் பண்ணணும், சரிங்களா? இதை மக்கப் பண்ணிக்கிட்டால் எதை வேணால் நம்ம பிரித்து எழுத முடியும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து 19 பாயிண்ட் எழுதியிருப்பேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே, இது வந்து முதல் இலக்கண விதி. அடுத்தது ஈறு போதல் இடை உகரம் ஈயாதல். அடுத்தது இ ஈ ஐவழி யவ்வும் ஏனைய உயிர்வழி வவ்வும். அடுத்தது முன்னின்ற மெய் திரிதல் உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும் வன்மைக்கு இனமாக திரிபவும். இயல்பினும் விதியினும் நின்ற உயிர்முன் க ச த ப மிகும் இனமிகல் இணையவும் பண்பிற்கு இயல்பே. தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும் பூப்பெயர் முன் இனமென்மையும் தோன்றும். ஏ முன் இவ்விருமையும் உயிர்வரின் உடம்படு மெய் என்றாகும். நெடிலோடு உயிர்த்தொடர் குற்றுகரங்களுள் டற ஒற்று இரட்டும் வேற்றுமை மிகவே. முற்றும் அற்று ஒரோ வழி தன்னொற்றிரட்டல் முன்னின்ற மெய் திரிதல். ஆதி நீடல் அடி அகரம் ஐ ஆதல். லா லா வேற்றுமையில் வழி வரின் ரடவும். நன வல்லினம் வர டறவும். இடை உகரம் ஈயாதல் அடி அகரம் ஐ ஆதல். ஸோ ஃபஸ்ட்டு இந்த 19 இலக்கண விதிகளை வந்து நீங்கள் மைண்டில் மக்கப் பண்ணிக்கோங்க. இதை நம்ம மக்கப் பண்ணி தான் ஆகணும். ஸோ இதை மக்கப் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இப்போ ஒரு பொருளை வந்து நம்ம பிரிக்கும் பொழுது அது வந்து எப்படி பிரித்து வருது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த 19 விதிகளில் ஏதாவது ஒன்று தான் வந்து நமக்கு அதை அப்ளை பண்ணி பிரித்து எழுதுகிற மாதிரி வரும். ஸோ இது நம்ம 19 மக்கப் பண்ணிட்டோம் அப்படின்னா வேறு எந்த வார்த்தையை கொடுத்தாலும் பிரித்து எழுதலாம். நாளையிலிருந்து நான் ஒவ்வொரு பிரித்தெழுதுகளை ஃபஸ்ட்டு இருக்க அந்த உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே, அதுக்கு உண்டான ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு 5 வார்த்தைகள் நான் எடுத்து சொல்கிறேன். ஸோ நான் வந்து புக் ரெஃபரன்ஸே எடுத்து உங்களுக்கு எடுத்துக்காட்டாக சொல்கிறேன். அந்த மாதிரி 19க்கும் ஒவ்வொரு எக்ஸாம்பிள், அதாவது ஒவ்வொரு இலக்கண விதிக்கும் ஒரு அஞ்சு அஞ்சு எக்ஸாம்பிள் கொடுத்தாலே போதும், நமக்கு எல்லாமே வந்து மைண்டில் ஆயிடும். ஸோ அந்த வகையில் இந்த ஃபஸ்ட் டாபிக் பிரித்தெழுதுக, இதோட இலக்கண விதிகள் நான் சொல்லியிருக்கேன். நாளையிலிருந்து ஒவ்வொரு இலக்கண விதிக்கான வீடியோ வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் சொல்கிற இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் எப்படி படிக்கிறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். ஸோ நான் படிக்கிற கான்செப்ட் வந்து எல்லாருக்கும் புரியும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் உங்களுக்கு நான் ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய விதமாக வரப்போகிற நியூ ஆஸ்பிரன்ட்ஸ் வந்து group 2 அப்ளை பண்ணிங்கனாலும் சரி, இல்லை இதுக்கப்புறம் group 4, group 2, group 2A இனிமேல் வரக்கூடிய ஆண்டுகளை எழுத போகிறவங்களுக்கும் சரி, கண்டிப்பாக வந்து நான் சொல்கிற இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் எப்படி படிக்கிறேன் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு நான் அப்படியே லைவாக வீடியோ போடுறேன். ஸோ இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த 19 இலக்கண விதிகள் வந்து மக்கப் பண்ணுறது என்னோடய ஃபஸ்ட்டு வேலை. அடுத்தது நாளைக்கு உங்களுக்கு நான் என்னென்ன போடுறேனோ அதையே தான் நான் வந்து பார்த்திங்கன்னா நானும் படிக்க போகிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வந்து கான்ஃபிடென்ட்டாக படிங்க. கண்டிப்பாக நம்ம எஃபோர்ட் போட்டு ஜெயிக்கலாம். நாளைக்கு மீட் பண்ணலாம் friends. Bye bye all my new aspirants and experience aspirants.